அள்ளி தண்டு காலெடுத்து அடிவேல் அடி எடுத்து சின்ன கண்ணை நடக்கையிலே சித்திரங்கள் என்ன செய்யும்?
ஏட்டி பிள்ளைக்கு காத்துக்குள்ள வந்து என்னத்துக்கு இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கா? காதை செவிடாக்கிறாத.
இவருக்கு என்ன ஆச்சு? நான் என்ன செய்தாலும் குற்றம் கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்காரு. ஏன் இப்படி? ஆ, உமக்கு வேணும்னா எடுக்க வேண்டியதானே? எதுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன் என் பேர பிள்ளைய அதை செய்யாத இதை செய்யாதன்னு சொல்லிட்டு இருக்கிறிய?
சரி சரி, பிள்ளைய கவனமா பிடி. ஏட்டி பிள்ளைய கீழே போட்டுறாத.
சொப்பா, இவரோட பெரிய தொல்லையா போச்சு. எம்மா பிள்ளைய தரையலாமா? பிள்ளைய தந்துக்கிட்டு நீங்க சாப்பிடுங்கம்மா. நான் வந்ததே பிள்ளைய எடுத்து பிள்ளைக்க கூட விளையாடுறதுக்கு தான். இன்கிட்ட இருந்து பிள்ளைய வாங்க பாக்குறிய, தரையெல்லாம் மாட்டேன். உங்க சோழிய பாருங்க. சாப்பிட்டுருக்க மட்டும் இல்லாம பிள்ளைய தாருங்க. பிள்ளை இன்னும் குளிப்பாட்டவும் செய்யல. அந்த நேரமே எண்ணெய் தேய்ச்சி போடுன்னு சொன்னேன், அவ போடல. சிட்டி மணி பன்னிரெண்டு ஆகுது, இன்னும் பிள்ளைய குளிச்ச ஊத்தாமையா வச்சிட்டு இருந்திய? விடியும்னா எட்டு மணி ஒன்பது மணிக்குள்ளால குளிச்ச ஊத்தி பிள்ளைக்கு பவுடர் எல்லாம் போட்டு நல்லா உரசு மருந்தெல்லாம் கொடுத்து நல்ல துணியெல்லாம் போட்டு செல்லம் போல உறக்க கடத்தணும். இல்லாட்டி தொட்டில்ல. எம்மா என்னைக்கு இப்படி பன்னிரெண்டு மணி வரைக்குமா வச்சிட்டு இருப்பிய? இல்ல இல்ல, என்னைக்கு காலையில எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் நான் குளிச்ச ஊத்திட்டு தான் மீன் வாங்கிக்கே போவேன் பார்த்துடுங்க. இன்னைக்கு காலையில இருந்து காலை அரைச்சி சாப்பிடவும் இல்ல, பிள்ளைய சரியா கவனிக்கவும் இல்ல. அப்பவே நானும் பிள்ளைக்கு எண்ணெய் தேய்ச்சி போடுன்னு மீன் வாங்க முன்னால நான் சொன்னேன். சாப்பிட்டுட்டு எண்ணெய் தேய்க்கேன்னு சொன்னா சாப்பிடவும் இல்லை, எண்ணெய் தேய்க்கவும் இல்லை. சாப்பிட இல்லையா? ஏ கடவுளே, பெத்த குடல் என்னத்துக்கு ஆகும்? ஏ கலையரசி, இது என்னது?
அம்மா ஒழுங்கா சாப்பிட்டு எடுத்து இருந்தா தானம்மா பிள்ளைய கவனிச்ச முடியும். ஏம்மா இப்படி சாப்பிடாம இருக்கா?
வேற என்ன, மாப்பிள்ளக்காரன் போன் போடல இல்லையா? அதை நினைச்சு கோவத்துல இருந்திருப்பா, நல்லா அறுப்பறுத்திருப்பா. ஐயா பாட்டி திட்ட ஒண்ணும் இல்ல பாட்டி. நீ சும்மா போய் சொல்லாத. வார வழியில தும்மா தடை எடுத்துக்கிட்டே தான் இருந்து என் பேரன் கூட கேட்டான், ஏன் பாட்டி தும்மல் போட்டுக்கிட்டே வாரியான்னு. அப்பவே நினைச்சேன், இடது மூக்கு உழைவு யாரோ நல்லா ஏசிட்டு இருக்காவன்னு. நான் யாரையும் ஏசையில பாட்டி, பார்க்கணும்னு தான் நினைச்சேன், வேற ஒண்ணும் இல்ல.
நீ வேற வேதாள முருங்கை மரம் ஏறின மாதிரி ஏறிடாத, கொஞ்சம் அமைதியாயிரு.
அந்த காலத்துல பனை மரத்துல இருந்து பயணிய உங்க தாத்தா விடியவனே இறக்குவாரு. குடம் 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 குடமா பயணி பெரிய ஒரு பாத்திரத்தை அடுப்புல வச்சு அப்படியே பயணிய போட்டு காய் காயின்னு காய் போனாங்க. காய்ச்சி அந்த வேலையும் பார்த்து பிள்ளையும் பார்த்து நம்ம வசந்தால நம்ம வசந்தா பிறந்த நேரத்துல எப்படி பயணி இறக்கி தருவிய? நான் அந்த வேலையும் பார்த்து பயணிய காய்ச்சி எல்லாத்தையும் இந்த சிரட்டையில ஊத்தி ஊத்தி கருப்பட்டிக்கு வச்சு எல்லா வேலையும் முடிச்சு பிள்ளைகளையும் பார்த்து வீட்டுல ரெண்டு மாடை உண்டு, மாட்டையும் பார்த்தேன். அப்படி இவளுக்கு என்னத்த வேலை? மலையை முறிச்சியா போட சொல்லியிருக்கு. நல்லா சாப்பிடணும், பிள்ளைய நல்லா கவனிச்சணும், இவ்வளவு தானே. இதுவும் செய்ய மாட்டேன்னா என்னது? இப்ப சாப்பிட்டு உடம்ப தேத்துனாதான் உண்டு. கேட்டியா கலையரசி? குறைக்கு வா வானாலும் வராது, போ போனாலும் போவாது. கேட்டியா? என்னதுமா வா வா, என்னதுமா அந்த பாட்டி சொல்லியாவ? வா வானா என்னது வராது, போ போனா என்னது போவாது?
வா வான்னு சொன்னாலும் உடம்புல பெலம் வராது, போ போன்னு சொன்னாலும் உடம்புல இருக்க பலவீனமும் காலு வலி முட்டு வலி எல்லாம் போவாதுன்னு சொல்லியாவ. இனி நின்னு நின்னு கதையை விட்டுட்டு இருக்காண்டா. சீக்கிரமா போய் கலையரசி நீ குளிச்சிட்டு வா. சரி, நான் அப்ப இனி பிள்ளைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்ச ஊத்திடுறேன். நீ அடுப்பங்கரையில போய் சோறு கறியெல்லாம் வச்சு முடிச்சிட்டியா? இல்ல, மீன் கழுவி வச்சிருக்கேன். இனி மீனுக்கு முளை வரைக்கணும். சோத்தடுப்பு வெளியே இருக்கு. சரியா போச்சு சோத்தடுப்பு. இப்ப தீயெல்லாம் அணைஞ்சி ஊறி போய் கிடக்கும். போ போய் மீனுக்கு மிளகையும் அரைச்சி சோறு கறி வைக்கக்குள்ள வழிய பாரு. நான் பிள்ளைய குளிச்ச ஊத்தேன். பாட்டி நீங்க கீழே போட்டுருவிய.
ஆமா, நீ கீழே போட்டுருவாட்டி, அவிகள்ட்ட குடு, அவிய அழகா குளிச்சு ஊத்தி தருவாவ.
யாரு எனக்கு குளிச்ச ஊத்த தெரியாதாக்கம்? ஊர் உலகத்துல எல்லா ஆளும் பாட்டி என் பிள்ளைய குளிச்ச ஊத்ததுக்கு வாருங்க வாருங்கன்னு கூட்டிட்டு போறாவ. நீங்க இப்படி சொல்லுதியே? சரி சரி பாட்டி, குளிச்ச ஊத்தி தாருங்க. போ தண்ணியெல்லாம் எடுத்து வைங்க. அந்த தேங்காய் எடுத்தா தேங்காய் போட்டு நல்லா பிள்ளைக்கு முழுக்கட்டு நல்லா முழுக்கி ஊற போட்டாதான் இந்த சூடு நேரத்துல சூடு தணியும். எண்ணெய் எல்லாம் தேய்ப்பீங்களா ஒழுங்கா? ஆமா பாட்டி, தலைக்கு தேங்காய் உடம்புக்கு ஆலிவ் ஆயிலும் தேய்க்கும். அது என்னத்த ஆயில்? ஒரு ஆயிலும் வேண்டாம். இந்த தேங்காய் இருக்கு பத்தியா, தேங்காய் அதை உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வர அப்படியே தேய்ச்சி இழுத்து விட்டு கோரம் வாயில கிடத்தி போடணும். பிள்ளை கையங்காலையும் போட்டு ஆடி ஆடி அடிச்சிட்டு கிடக்கட்டு. அப்ப இல்லையா கை காலுக்கு நல்ல பெலம் வரும். என்னத்தை தான் நீங்க செய்தியலோ தெரியல. சரி, இன்னும் கொஞ்ச நாள் தானே இங்க நிப்பா. அதுக்கு அடுத்தது என் பேர பையன் அங்க இல்லையா வருவான். நான் இவனை சரியாக்கி எடுக்கேன். சரிம்மா சரி, நான் அப்போ டப்பெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். சோப்பு குளிச்ச ஊத்துறதுக்கு தண்ணியெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். சரி அதை செய்யுங்க. இந்த பயப்புள்ள எங்க போய் தொலைஞ்சா அது கடையில?
அவ எங்கம்மா போனா உன மாப்பிள?
நான் இங்க தானே தாத்தா நிக்க, அவ எங்கேயாவது போயிருப்பாவ. அவைய பின்னால இடத்தெல்லாம் சுத்தி பார்த்துட்டு நிக்காவ. புளிய மரம் எல்லாம் நிக்கு பத்தியலா, அதான் அதோடு நின்னுட்டு இருந்தாவ. புளிய மரத்துல நிறைய புளி உண்டோ? ஆமா, புளி கிடக்கு. புளி பறிக்க ஆள் இல்ல. புளி பறிக்க இப்ப ஒரு ஆளை விடணும்னா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணும். அதுவும் சரியா உலுப்பி தர மாட்டாவ. இந்த பையன் இருக்க நேரத்துல என்னத்துக்கு ஆள் தேடணும்? இவன் நல்லா மரம் ஏறுவான். மரத்துல ஏறி நல்லா உழுக்குவான் பாத்துக்க. விடியும்னா ஏறி இந்த பனி சீசன் போல இருக்கும் பாத்தியா, அந்த நேரத்துல உழுக்கணும். மள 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 மளன்னு புளி உடி அதை பார்க்கணும். மாறி அதை எடுத்து நல்லா காய போட்டு உடச்சி குத்தி நல்லா உணக்க துண்டு மாதிரி காய போடணும். காய போட்ட பிறகுக்கு எடுத்து மண்பானையிலையோ இல்லை பரணிலையோ புளி, அடுத்து உப்பு, அடுத்து புளி, அடுத்து உப்பு, அடுத்து புளி, அடுத்து உப்பு, இப்படி ஒண்ணு மேல ஒண்ணா அடுக்கி வச்சு நல்ல ஒரு வெள்ளை துணியை வச்சு சுத்தி கெட்டி அழகா வச்சிடணும் பாத்துக்க. எத்தனை வருஷம் ஆகுனாலும் கெடாது. பழம்புளி பழம்புளி தான்.
இவ கதையை தொடங்கிட்டாளா, இனி ஒன்னொன்னா சொல்லிக்கிட்டே இருப்பா. ஏம்மா கலையரசி, போ போய் குளிச்சுட்டு வாமா. ஏம்மா நீங்க தண்ணி எல்லாம் ஊத்தி வைங்க, நாங்க இனி பிள்ளைய குளிச்ச ஊத்தி கையில எடுத்துறியோம்.
சரி என்ன போறேன்.
என்னத்த இது தீயே பத்த மாட்டேங்குது கடவுளே. எந்த நேரத்துல இருந்தே ஊதிட்டு கிடக்கேன், என் ஜீவனே போயிரும் போல இருக்கு. அப்பாடா தீ எரிஞ்சிட்டப்பா. நல்ல காலம் என் மாமியார் தீ அணைஞ்சு கிடக்க நேரம் வரல. வந்து பார்த்துருந்தனாக்கி அவ்வளவுதான், ஒரு தீ கூட பத்த வைக்க தெரியாதவனா இருக்கானேன்னு என்னைய பார்த்து தப்பா எல்லாம் நினைச்சிருக்கோம். நான் வாரவ மாமியார் தீயே அணைஞ்சு விடாத, நல்லா அழகா எரி, உள்ள தள்ளி எரி, என்னத்து வெளியே கிடந்து எரியா.
மருமோனே, நான் தீ பாக்கே மருமோனே, கொஞ்சம் நீங்க அங்க போய் இருங்க. வந்து இருந்துட்டு வேலையெல்லாம் செய்துட்டு இருக்கிறிய.
இதுல என்ன மாமி இருக்கு? ஆ, ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி வேலை செய்யணும், அதுல என்ன இருக்கு? தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு, சீக்கிரமா அரிய கொண்டு போடுங்க.
தண்ணி கொதிச்சு தண்ணி கொதிச்சுட்டா மருமோனே, நான் வாரேன் மருமோனே. பிள்ளைக்கு தண்ணி எடுத்து வச்சுட்டு வாரேன். பாட்டி தான் குளிச்ச ஊத்தியாவ.
ஆ சரி சரி, நான் அப்ப குளிக்க ஊத்த இடத்துல நின்று பாத்துக்கிட்டேன், நீங்க அரிசி எடுத்துட்டு வாருங்க.
தண்ணியே என்ன ஊத்தையில அது கடையில ஒப்பாரி வச்சிட்டு இருக்கேன் இவன். சரி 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 சரி, ஆ ஆ ஆ சீக்கிரம் குளிச்சிடலாம்.
பாட்டி பார்த்து பாட்டி, பிள்ளைய அழ வைக்காதுங்க, பைய குளிச்ச ஊத்துங்க.
ஆமா, இவனுக்கு அஞ்சாறு தெரியும் போலாங்க. வா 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 வா, சூடார குளிக்கணும்னா உங்க பாட்டி உனக்கு என்ன குளிச்ச ஊத்துனாவளோ, மேலெல்லாம் சூடா இருக்கு. ஆமா, மேலெல்லாம் சூடா இருக்கு. வா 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 வா. நம்ம வீட்டுக்கு வந்த பிறவிக்கு ஆத்துல இருந்து தண்ணி எடுத்து ஒரு நாள் குளிச்ச ஊத்துவேன், குளத்துல இருந்து தண்ணி எடுத்து ஒரு நாள் குளிச்ச ஊத்துவேன், கிணத்துல இருந்து தண்ணி எடுத்து ஒரு நாள் குளிச்ச ஊத்துவேன், மழை தண்ணி எடுத்து ஒரு நாள் குளிச்ச ஊத்துவேன். இப்படி தண்ணி மாத்தி மாத்தி குளிச்சும் போது சளியும் பிடிச்சாது, ஒன்னும் பிடிச்சாது, தெம்பா இருக்கலாம்.
பாட்டி பைய.
நீ சும்மா கிடல, அந்த பக்கம் போ. அடுப்பங்கரையில நிக்க, அடுப்பங்கரையில போ. அங்க உன் பொண்டாட்டி குளிச்சிட்டு வந்திருப்பா, உன்னை தேடிட்டு இருக்கா. தாத்தாயும் உள்ள இருக்கியாவ, போய் பேசிட்டு வா போ. வந்தான் அடுப்பங்கரையில வேலை செய்யறதுக்கு. சரி, நான் இனி டவல் எல்லாம் எடுத்துட்டு வந்துறேன். பிள்ளைய குளிச்சது போதும், கரையேத்திடுவோமா? இரு, பிள்ளை சூடார குளிக்கட்டு.